தோனி விளையாட இந்த ரூல்ஸ் வேணும், சிஎஸ்கேவின் அதிரடி கோரிக்கை. ஓகே சொல்லுமா பிசிசிஐ? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl சீசன் தொடங்குவதற்கு முன் மெகா ஏலம் நடைபெற இருக்கிறது. மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் இந்த மெகா ஏலம் என்பது அனைத்து அணிகளுக்கும் அதன் கட்டமைப்பில் சமமான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான மெகா ஏலம் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மெகா ஏலத்தை ஐந்து ஆண்டு காலத்திற்கு ஒருமுறைதான் நடத்த வேண்டும் என்பது தொடங்கி மெகா ஏலமே வேண்டும், மினி ஏலம் மட்டும் போதாது என்ற அளவிற்கு வந்துவிட்டது. அது மட்டுமின்றி தற்போதைய விதியின்படி ஒரு அணி நான்கு வீரர்களை தக்க வைக்கலாம். அதில் மூன்று இந்தியர்கள், ஒரு வெளிநாட்டவர் அல்லது இரண்டு இந்தியர்கள், இரண்டு வெளிநாட்டவர் வீரர்கள், இப்படித்தான் வீரர்களை தக்க வைக்க முடியும். இந்த விதிகள் குறித்து முடிவெடுப்பதற்கு பத்து ipl அணிகளின் உரிமையாளர்களுக்கும் பிசிசிஐ ipl நிர்வாகிகளுக்கும் இடையில் ஆலோசனை கூட்டம் நேற்று முன்தினம் மும்பையில் நடைபெற்றது. இதில் ஒன்பது அணிகளின் உரிமையாளர்களும் நேரில் கலந்து கொண்ட நிலையில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் உரிமையாளர்களான அம்பானி குடும்பத்தார் மட்டும் பாரிஸில் இருப்பதால் காணொலி காட்சியின் மூலம் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஏழு வீரர்களை தக்க வைக்க வாய்ப்பளிக்க வேண்டும் என்றும் ஆர்டிஎம் ஆப்ஷனையும் தனியே வழங்க வேண்டும் என்றும் எஸ்ஆர்எச் உரிமையாளர் காவியா மாறன் பிசிசிஐயிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார் என கூறப்படுகிறது. அந்த ஏழு வீரர்களிலும் இந்திய வீரர், வெளிநாட்டு வீரர் கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடாது என்றும் கேட்டுள்ளார் எனவும் கூறப்படுகிறது. பல அணிகளின் உரிமையாளர்களும் இதுபோன்று பல கோரிக்கைகளை வைத்திருக்கின்றனர். அந்த வகையில் ஐந்து முறை சாம்பியனான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் சார்பிலும் பிசிசிஐயிடம் சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. அதில் முக்கியமான ஒன்று, ஒரு வீரர் சர்வதேச cricket டில் இருந்து ஓய்வு பெற்று ஐந்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் ஆகிவிட்டால் அவரும் அன்கேப்டு வீரராக கருதப்பட வேண்டும் என்ற விதியை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை இந்த விதி இருந்தது. அதன் பின் கடந்த மெகா ஏலத்தில் இந்த விதி நீக்கப்பட்ட நிலையில் இந்த விதியை தற்போது கொண்டு வருவதன் மூலம் தோனியை அன்கேப்டு வீரராக தக்க வைத்துக் கொள்ள csk திட்டமிடுகிறது. அதாவது தற்போதைய விதியின்படி ஒரு அன்கேப்டு வீரரை நான்கு கோடி ரூபாய் கொடுத்து தக்க வைத்தால் போதுமானதாகும். எனவே csk இந்த விதியை மீண்டும் கொண்டு வர கோருகிறது. நான்குக்கும் மேல் வீரர்களை தக்க வைக்கும் அது கோரிக்கை வைத்திருக்கிறது. ipl விதிகள் அறிவிக்கப்பட்ட பின்னரே அடுத்த சீசனில் விளையாடலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்வேன் என்றும் அணியின் நலனே முக்கியம் என்றும் ஹைதராபாத்தில் சமீபத்தில் தோனி பேசியிருந்தார். அந்த வகையில் பார்த்தோமானால் ஒரு லாஸ்ட் சீசனாக கடந்த சீசனில் அடைந்த ஏமாற்றத்தை நிவர்த்தி செய்ய தோனி மீண்டும் என்ட்ரி கொடுப்பார் என்றே பலரும் கருதுகின்றனர். காத்திருப்போம்.